ADMK இரண்டாக உடைந்ததால் அந்த கட்சியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் கமிஷன் முடக்கி வைத்துள்ளது. இரட்டை இலை சின்னத்தை யாருக்கு கொடுக்கலாம் என்று தேர்தல் கமிஷன் ஆய்வு செய்து வருகிறது. இதற்காக இரு அணியினரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் பெற ADMK அம்மா அணி துணை பொதுச் செயலாளர் TTV dinakaran ரூபாய் 50 கோடியை லஞ்சம் கொடுக்க முயன்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இடைத்தரகர் Sukesh ChandraSekar மூலம் அவர் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்காக சுகேஷுக்கு ரூபாய் 10 கோடியை தினகரன் கொடுத்ததாக தகவல் வெளியானது. டெல்லியில் கைதான சுகேஷிடம் இருந்து ரூபாய் 1.3 கோடி கைப்பற்றப்பட்டது. மீதம் ரூபாய் 8.7 கோடியை போலீசார் தேடி வருகிறார்கள். இது தொடர்பாக சுகேஷிடம் அவர்கள் நடத்தி வரும் விசாரணை நாளை முடிய உள்ளது. இந்த நிலையில் ரூபாய் 50 கோடி லஞ்சம் கொடுக்க முயன்றது தொடர்பாக TTV dinakaran மீது 3 பிரிவுகளில் டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்த விசாரணைக்கு வருமாறு டெல்லி போலீசார் சென்னை வந்து சம்மன் கொடுத்தனர். அதை ஏற்று TTV dinakaran கடந்த சனிக்கிழமை டெல்லி சென்றார். சாணக்கியாபுரியில் உள்ள குற்றப்பிரிவு அலுவலகத்தில் போலீசார் முன்பு அவர் ஆஜரானார். முதல் நாள் சுமார் 7 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. இரண்டாவது நாளான நேற்று சுமார் 10 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. நேற்று இரவு விசாரணை நீண்ட நேரம் நீடித்தது. இந்த 17 மணி நேர விசாரணையில் டெல்லி குற்றப்பிரிவு போலீசாருக்கு திருப்தி தரும் வகையில் பதில்கள் கிடைத்துள்ளன. நிறைய கேள்விகளுக்கு TTV தினகரனிடம் இருந்து அவர்களால் உரிய பதில் பெற முடிந்தது. இந்த விசாரணைகளின் போது தினகரனின் வாட்ஸ்அப் மற்றும் SMS தகவல் பரிமாற்றங்களையும் டெல்லி போலீசார் காண்பித்து கேள்விகள் கேட்டனர். இடைத்தரகர் Sukesh ChandraSekar டெல்லியில் பிடிபட்டது பற்றி தொலைக்காட்சிகளில் பரபரப்பாக செய்திகள் வெளியான போது சுகேஷ் என்பவர் யாரென்றே எனக்கு தெரியாது, அவரை நான் பார்த்ததே இல்லை என TTV dinakaran கூறினார். விசாரணைக்கு புறப்பட்டு சென்ற போதும் அவர் அதையே கூறினார். டெல்லி போலீசாரிடமும் முதலில் தினகரன் அந்த பதிலையே தெரிவித்தார். Sukesh ChandraSekar பேசிய ஆடியோவை முன்வைத்தும் தினகரனிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் TTV dinakaran தரப்பு ஆட்களிடம் பேசிய சுகேஷ் தான் ஹைகோர்ட் நீதிபதி என்றும் தனக்கு தேர்தல் ஆணையத்தில் நல்ல செல்வாக்கு உள்ளது என்றும் கூறியுள்ளார். தொலைபேசியில் பேசியதை போலீசார் போட்டு காட்டியதும் வேறு வழியின்றி தரகர் சுகேஷுடன் பேசியதை TTV dinakaran ஒத்துக்கொண்டார். சுகேஷ் சந்திரசேகரை அவர் ஹைகோர்ட் நீதிபதி என்று நினைத்தாராம். அதனால்தான் போனில் பேசியதாக தினகரன் போலீசாரிடம் தெரிவித்தார். தினகரனிடம் நடந்த இந்த விசாரணை முழுமையாக வீடியோவில் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் அந்த விசாரணை முடியவில்லை. இதையடுத்து இன்று மூன்றாவது நாளாக டெல்லி போலீசார் TTV தினகரனிடம் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர்.
இதற்காக இன்று மாலை 4 மணிக்கு மீண்டும் சாணக்கியபுரி அலுவலகத்துக்கு வருமாறு தினகரனுக்கு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். சுகேஷிடம் இதுவரை நடந்த விசாரணைகளின் அடிப்படையில் டெல்லி போலீசார் நிறைய கேள்விகளை தயாரித்துள்ளனர். ஹவாலா மூலம் கொச்சியிலிருந்து டெல்லிக்கு பணப்பரிமாற்றம் நடந்தது பற்றியும் கேள்விகள் தயாரித்துள்ளனர். புதிய தகவல்களை TTV dinakaran தெரிவிப்பார் என்று டெல்லி போலீசார் எதிர்பார்க்கிறார்கள். கடந்த 2 தினங்களாக நடைபெற்ற விசாரணையில் TTV dinakaran பல கேள்விகளுக்கு அளித்த பதில்கள் திருப்திகரமாக இல்லை. எனவே TTV தினகரனை கைது செய்ய ஆலோசனை நடைபெற்று வருவதாக டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.